சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொத்தாள் எம் உயிர்த்துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானாரை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, அப்பெருமானார் அருளிச் செய்த புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே என்றும், பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அந்த அருள்வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய புகழை பேசி வருகிறோம். இந்த பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்றைய சிவபெருமானாரை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். அடியார் பெருமக்களே, சிவ அன்பர்களே, உங்கள் அனைவது அனைவரது பொன்னார் திருவடிகளையும் முதலில் வணங்கிக் கொண்டு இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறது என்னன்னா, அருள் திரு மாணிக்க வாசக பெருந்தகையார் அருளி செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறையில் எண்ணப்பதிகம் நாற்பத்தி நாலாவது திருப்பதிகம் எண்ணப்பதிகம் என்ற பதிகத்துல ஒரு பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். எனக்கு தெரிந்த வரையில் நான் படித்த பொருளை சிவபெருமான் எனக்கு கொடுத்த இந்த சிற்றறிவில் பெருமானாருடைய புகழ உங்களோட பாடியும் பேசியும் பகிரப் போகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் கோன் சிவபெருமானாருடைய அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். என்ன பதிகம் அப்படின்னா தன்னுடைய எண்ணத்தை சிவபெருமானாரிடத்துல பதிகமாக சொல்றாரு. அதாவது சிவபெருமானாருடைய ஆணையின் வண்ணம் திரு தில்லையுள் எழுந்தருளியிருக்கும் நம்ம மாணிக்க வாசக பெருமான் திருவருள் பெற்று திருவடிக்கண் என்றும் நீங்காத அன்பு பூண்டு ஒழியா இன்பத்துரைதலே இன்பத்து உரைதலே தாம் எண்ணம் என்று விண்ணப்பிக்கிறார். அதுதான் எண்ணப்பதிகம். எண்ணம் என்பது மனதில் உறுதி, பயப்பதாய் உருக்கொள்ளும் நினைவு, அதான் எண்ணம். தம் வாழ்க்கையின் எதிர்கால லட்சியமே எண்ணம். இது விருப்பத்தை அடியாக கொண்டு தோன்றுவதுதான் எண்ணம். அப்படி எண்ணத்தின் நிலைத்த பயனை கொண்டே உயர்ந்த எண்ணம், தாழ்ந்த எண்ணம் என்ற இரு பகுப்பு உண்டாகிறது. அடிகள் இப்பதிகத்தில் ஒழியா இன்பத்தால் என்றும் உவகையுடன் இருப்பதே எண்ணம் என எதிர்கால லட்சியத்தை சிவபெருமானாரிடத்துல விண்ணப்ப விண்ணப்பிப்பதால் இந்த பதிகம் எண்ணப்பதிகம் என பெயர் பெற்றது. இதுதான் எண்ணப்பதிகம். ஆக தம் எண்ணம் இது என நாயகி தன்மையில் நிற்கும் நம்ம மாணிக்க வாசக பெருமான் அடிகள் நாயகனிடம் விண்ணப்பித்து விண்ணப்பித்துக் கொள்வது என்பதாம் இந்த எண்ணப்பதிகம். இதில் ஆறு பாடல்களை உடையது. இன்றைய தினம் நாம் ஒரு பாடலை சிந்திப்போம். தெரிந்த வரையில் உங்களோடு பாடுகிறேன். திருச்சிற்றம்பலம். ராகம் மோகனம், தாளம் ஆதி. பாருருவாய பிறப்பற வேண்டும் பக்திமையும் பெற வேண்டும் சீருருவாய என் சிவபெருமானே, சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல், செங்கமல மலர் போல் ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே, அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் ஓருருவாய நின் திருவருள் காட்டி, ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டு அருளே, என்னையும் உய்ய கொண்டு அருளே.
ஏ திருச்சிற்றம்பலம். பாருருவாய பிறப்பற வேண்டும். பெருமானே, பாருரு வாய அப்படின்னா இந்த மண்ணுலகத்தில் மாயா காரியமாக தோன்றும் ஐம் பூதங்களில் கூட்டுறவால் விளைந்த வடிவு வேறுபாட்டையும் வேறுபாட்டை உடையது பிறப்பு. அப்படி இந்த உலகத்தில் உள்ள என்னுடைய பிறப்பை பாருருவா எனக்கு வேண்டாம், பிறப்பறுக்க வேண்டும் பெருமானே அப்படிங்கிறாரு. பாரின் கண் உரு ஆய பிறப்பு என ஏழின் உருபு விரிக. இதனை ஒரு தொடராக கொண்டு பிரிதி கிருதிய மாயா வடிவான பிறப்பு என்பாரும் உளர். சிலர் வந்து பருத்த உரு எனவும் உரைப்பார்கள் சிலர். ஆக பிறப்பு மல மாயகட்கு நிலைக்கலனாய் வரும் வினைக்கு வழி வகுத்தலின் அது அறவேண்டும் என்கிறார். இந்த பிறப்பால வருகின்ற துன்பங்கள் அனைத்தும் போகணும் சாமி. அதான் பாருருவாய, பார் என்றால் உலகம், உரு அப்படின்னா இந்த உடம்பு, பிறப்பு எடுத்திருக்கிற இந்த பிறப்பு அற வேண்டும், எனக்கு வேண்டாம் சாமி, இதை வந்து இந்த பிறப்பு வேண்டாம், அதுதான் சொல்றாரு. அதுதான் இந்த பாட்டுல சொல்றாரு. அதாவது பூமியின் கண் உருவம் கொள்வதாய் உருவம் கொள்வதாகிய இப்பிறப்பு ஒழிய வேண்டும், அதற்கு காரணமான அன்புடைமையை நான் பெற வேண்டும். அப்படி இந்த பிறப்பு ஒழிய வேண்டுமானால் அதற்கு என்ன செய்யணும் சுவாமி? உனக்கு அன்பு செய்யணுமா? நான் உனக்கு அடியவனாக மாறணுமா? அப்படி ஒரு அன்பை நான் உன் மேல செலுத்தணுமா? அப்படிப்பட்ட அன்பை நான் பெற வேண்டும் பெருமானே அப்படிங்கிறார். அதுதான் பக்திமையும் பெற வேண்டும் பெருமானே அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல். சீர் உருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல, அதாவது சீர்னா புகழ், அப்படி புகழே வடிவான சிவபெருமானே, அதான் சீருருவாய சிவபெருமானே. செங்கமலம் மலர் போல, செந்தாமரை மலர் போல பொருந்திய திருமேனியை உடைய அப்படின்னு அர்த்தம். ஆருருவாய் என் ஆரமுதே அப்படிங்கிறாரு. எனது உண்ணுதற்கு அரிய அமுதம் போல்பவனே, உண்ண உண்ண திகட்டாத அமுதம், அதான் ஆறு அமுதம். அப்படி உண்ணுதற்கரிய அமுதம் போல்பவனே அப்படிங்கிறாரு. அதுதான் ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே அப்படிங்கிறாரு. இந்த உன்னை வந்து சேர்வதற்கு உண்டான அன்பை நான் பெற வேண்டும். அந்த அன்பு என்றும் நீங்காமல் நிலவ உன் மெய் அடியார்கள் கூட்டத்தின் நடுவே ஒருவராக விளங்கும் நின் திருவருளை காட்டி என்னை உய்ய கொண்டருள்வாயாக சிவபெருமானே என்றவாறு இந்த பாடல் பொருள் பெறுகிறது. அதாவது உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. பெருமானே, என்னை உன் உருவத்தை காட்டி என்னையும் உய்ய கொண்டு நீ அருள வேண்டும் பெருமானே. எனக்கு இந்த பிறப்பு வேண்டாம், இந்த பிறப்பு வேண்டாம் என்பதற்கு நான் உன்னிடம் அன்பு செலுத்த வேண்டுமா? அப்படி ஒரு அன்பை நீ என்னிடம் கொடு. புகழ்மிக்க சிவபெருமானே, புகழே வடிவான சிவபெருமானே, உன்னுடைய மேனி செங்கமல செந்தாமரை மலர் போல ஆறுருவாய என் தின்ன தின்ன திகட்டாத அமுதம் போன்றவனே, உண்ணுதற்கு அரிய அமுதம் போன்றவனே, உன்னுடைய அடியார்கள் கூட்டத்திற்கு நடுவே ஒருவனாய் நான் இருக்க ஆசைப்படுகிறேன். ஒருவனாய் நான் இருக்கணும். அதுக்காக ஓருருவாயன் உன்னுடைய திருவருளை காட்டி என்னை உய்ய கொள்ள வேண்டும் சுவாமி அப்படின்னு தன்னுடைய மன எண்ணத்தை சிவபெருமானாரிடத்துல விண்ணப்பமாக வைக்கிறார். ஆகனால இது எண்ணப்பதிகம். ஆக இது விண்ணப்ப பதிகம். என் எண்ணம் பிறப்பற வேண்டும், பக்திமை பெற வேண்டும், திருவருளை காட்டி என்னையும் நீ உய்ய கொண்டருள வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய கருத்து. சிவபெருமானே ஆரமுதே சிவபெருமானே பிறப்பற வேண்டும், பக்திமையும் வேண்டும், உன் அடியவர்கள் தொகை நடுவே திருவருள் காட்டி என்னையும் உய்யக்கண் உய்யக்கொண்டு அருள் என நம்ம இதை வந்து பொருள் சேர்க்க வேண்டும். அப்படி இந்த பக்திமைனா அன்புடைமை. அன்பு உயிர்களுக்கு இயற்கை பண்பு. அவ் அன்பு எங்கே செலுத்த பெற்று மேல் வினைக்கு உபகாரப்படாமல் நின்பாலே செலுத்துவதாய் அமைய வேண்டும் என்பார். அதனாலதான் அன்பு வந்து ரெண்டு இருக்குங்க. இதுல நல்ல அன்பு, மெய்யன்பு பெற வேண்டும். அப்பதான் சிவபெருமானை நம்ம போய் அணைய முடியும். அதுதான் நின்பாலே செலுத்துவதற்கு அமைய வேண்டும் என்பார். பக்திமையும் பெற வேண்டும் என பெற வேண்டியது இந்த பண்பாக கூறினார். அன்புதான் பண்பு. அப்படி பண்பையும் எனக்கு பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கூறினார். இறைவருக்கு மெய்மையான புகழே திருமேனி என்பார். இறைவருக்கு உண்மையான புகழ்தான் இந்த திருமேனி அப்படின்பார். அதுதான் சீருருவாய சிவபெருமானே என்றார். இப்படி இறைவனுடைய உருவம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவே அன்று சிந்தனை வேறுபாட்டால் வந்தன அல்ல என்பார். அதான் சீருருவே என்றார். சீருருவே என்ற பொருள். சிவபெருமான் திருமேனி செங்கமல மலர் போல சிவந்ததாதலின் செங்கமல மலர் போல் ஆருருவாய அப்படின்னு சொல்றாரு சுவாமி. ஆர் அப்படின்னா பொருந்திய, செங்கமல மலர் போல் என்ற உவமை திறத்தினை விளக்க கொடுக்க பெற்றது.
அமுதம் வெண்ணிறம் உடையது. அதனால அதனை நீக்குதற்கு செங்கமல மலர் போலும் உன் ஆறு உருவம், உன்னுடைய உருவம் எப்படி பொருந்திய உருவம், ஆறுனா பொருந்திய, அப்படி ஆறு உருவாய என் ஆரமுதே அப்படின்னாரு. அடுத்த வரியில சொல்றார், அடியவர் தொகை நடுவே அப்படின்னார். அடியவர் தொகை பலவாயினும் அதில் எல்லோரிடத்தும் ஒருமித்து உணரப்படும் பண்பு சிவனருள். இப்ப பண்பு எது? சிவனருள். எல்லோரிடத்தும் ஒருமி ஒருமித்து உணரப்படும் பண்பு சிவனருள் ஒன்றே ஆதலின் அடியவர்கள் தொகை நடுவே ஒருவனாய் நின் திருவருள் என்றார். சிவசிவ சிவசிவ. அப்படி அடியவர்கள் தொகை நடுவே ஒருவனாய் நின் திருவருள் என்றார். திருவருள் வியாபகர வியாபகரமாய் அடியார் தொகை அதனுள் வியம்பிய மாய் அடங்கி அனைத்தும் திருவருளே ஆக காணப்படுதலை விளங்குகிறது. ஓர் உருவாய என்பதை வினைத்தொகையாக கொண்டு ஆராயப் பெறுதலின் உருவாய அருள் எனலுமாம். என்னையும் என்ற உம்மை இழிவு சிறப்பு. இழிவு சிறப்புன்னா இப்ப எப்படி சொல்றது, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம்னா, அப்பா நான் வந்து கோயிலுக்கு போறேன் அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை பெருமான் இழுக்கிறாருன்னா நமக்கு ஏதோ ஒரு ஞானம் இருக்குது அப்படிங்கிறது, நம்ம அந்த ஞானத்தை பெற்றோங்கிறது. இப்ப அதுக்கு கோயிலுக்கே போகாதங்கப்பா, நானும் வரவா, இப்ப என்னையும் கொஞ்சம் கூட்டிட்டு போயேன்ப்பா, என்னையும் ஏன்பா நீ கோயிலுக்கு வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இல்ல, இப்ப என்னையும் கொஞ்சம், நானும் கொஞ்சம் வரேன், என்னையும் கொஞ்சம் கூட்டிட்டு போயேன் அப்படின்னா, அதுக்கு தகுதி இல்லாதவர்கள் அந்த தகுதி உடையவர்களை கூட போற மாதிரி அந்த ஒரு தொகுப்பு தான் என்னையும் அப்படிங்கிறது வந்து ஒரு அங்க இங்க வந்து அப்படிதான் அங்க வந்து பொருள் சொல்றாங்க. அதாவது இழிவு சிறப்பு சொல்லாக இங்க இருக்குது. ஆக இந்த திருப்பாடல் பிறப்பு அறுதலும் அன்பு அன்புறுதலும் உள் உன்னால் உய்ய கொண்டருள பெறுதலுமே, சிவபெருமானாரால உய்ய கொண்டு பெறுதலுமே என் எண்ணம் என்பதை விண்ணப்ப விண்ணப்பிக்கிறாரு. அப்படி ஒழியா இன்பத்து வகையாகிற எண்ணத்தை, அதாவது ஒழியாத இன்பத்து வகையாகிற எண்ணத்தை உணர்த்தியவாறு காண்க. ஆக இந்த பாட்டினுடைய பொருள், தன்னுடைய எண்ணத்தை சிவபெருமானாரிடத்துல விண்ணப்பமாக வைக்கிறார் பெருமான். அதுதான் இந்த பாட்டினுடைய பொருள். சுருக்கமா நம்ம பார்க்கணும்னா, அதாவது பாருருவாய பிறப்பெற வேண்டும் அப்படின்னா இந்த பூமியின் கண் உருவம் கொள்வதாகிய இந்த பிறப்பு ஒழிய வேண்டும் பெருமானே, பக்திமையும் நான் பெற வேண்டும், அதற்கு காரணமான அன்புடைமையை நான் பெற வேண்டும் சிவபெருமானே. சீருருவாய சிவபெருமானே, செங்கமல மலர் போல சீருருவாயன்னா புகழே வடிவான சிவபெருமானே, புகழ்தான் உன்னுடைய மேனி. அப்படி மேனியாகிய சிவபெருமானே, செங்கமல மலர் போல பொருந்திய திருமேனியை உடையவனே பெருமானே, உன்னுடைய மேனி வந்து செங்கமல மலர் போல உன்னுடைய உரு ஆறு உரு சிவபெருமானே, நீ என் ஆறு அமுது, ஆறு ஆறு அமுதம். அப்படி நீ ஆனால் உன் அடியவர்களுக்கு நடுவே ஓருருவாய் நான் நான் இருக்கு நான் இருக்கணும். அப்படி நீ வந்து ஓருருவாய் நின்னுடைய திருவருளை எனக்கு காட்டி என்னை உய்ய கொண்டு அருள வேண்டும் பெருமானே என்ற அளவில் இந்த பாடல் பொருள் பெற்றது. இன்றைய தினம் இந்த பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் எனக்கு சிற்றறிவையும் கொடுத்து இதை கேட்கின்ற அடியார் பெருமக்கள் தன்னுடைய எண்ணத்தை சிவபெருமானாரிடத்திலே விண்ணப்பமாக வைத்து பெருமான் அடியவர்களுடைய நடுவிலே இருக்க, அடியவர் தொகை நடுவே இருக்க வேண்டும் என்று விண்ணப்பமாக வேண்டிக் கொண்டு சீருருவாய சிவபெருமானை நாம் வணங்கி இதுபோன்ற திருவாசக பாடல்களை உள்ளமுருகி பாடுனேமே பாடணுமேயானால் பெருமான் நமக்கு வேண்டியனவற்றை எல்லாம் கொடுத்து இம்மைக்கும் மறுமைக்கும் நம்மை நல்லனவே செய்வார், தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவான் என்று சொல்லி இன்றைய சிவபெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.